நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆரோக்கியம் மற்றும் மருத்துவம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக டாக்டர் ஜெயரூபா நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து டாக்டர் கிட்ட பேசலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன் சரண்யா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் டாக்டர்.
ம்.
தொடர்ந்து ஆரோக்கியம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது constipation சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஆமா.
இது வந்து தேர்ட்டி ஃபைவ் எபோ இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. ஈவன் டீனேஜ்லேயே நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்றாங்க. இந்த constipation க்கு என்ன காரணம் டாக்டர்?
ஸோ மனச்சிக்கல் இல்லாத இரவு, மலச்சிக்கல் இல்லாத காலைனா ஒரு நல்ல ஆரோக்கியமான மனிதனுக்கான ஒரு விஷயம். பட் காலைல எழுந்த உடனே ஒரு மலச்சிக்கலோடு அந்த நாளை தொடங்குறாங்கன்னா அந்த நாள் முழுவதுமே ரொம்ப டயர்டாக இருக்கும். என்னெல்லாம் காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காமனான ஒரு விஷயம் தண்ணி சரியாக குடிக்காதது. ஸோ நம்ம தண்ணி சரியாக குடிக்க மாட்டாங்க. இன்னொன்று, நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இது யங்ஸ்டர்ஸ் கிட்ட இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்க்கலாம். யங்ஸ்டர்ஸ் வந்து தண்ணி குடிக்கிறதோ இல்லை இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்டு சாப்பிட்றதோ இந்த ரெண்டு விஷயமே வந்து அவங்கக்கிட்ட இல்லைன்னு சொல்லலாம். இதுவே ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சில டைப் ஆஃப் மருந்துகள் வந்து எடுத்துக்கிறதுனாலையோ, முக்கியமாக வந்து சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பெரிஸ்டால்சிஸ் மூமெண்ட் எல்லாமே வந்து கம்மியாயிடும். பெரிஸ்டால்சிஸ் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து வாயிலேருந்து ஆசன வாய் வரைக்கும் போகிறது வரைக்கும் அது வந்து சுருங்கி விரியக்கூடிய ஒரு தன்மை. ஸோ இந்த மூமெண்ட் வந்து சிலருக்கு வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதனால அவங்க என்னதான் தண்ணி குடித்தாலும் என்னதான் வந்து நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் சாப்பிட்டாலுமே அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும்.
இப்போ constipation இருக்கு அப்படின்னா அவங்களோட ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி டாக்டர்?
ம்
அது எப்படி நம்ம பண்ணணும்?
இப்போது மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு காலை நேரத்தில் என்ன மாதிரியான சில மருந்துகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மட்டும் வந்து எனக்கு வந்து மோஷன் சரியாக போகல டாக்டர், ஒரு ட்ராவல் போயிட்டு வந்தேன், ஸோ அப்புறம் வந்து எனக்கு வந்து மோஷன் சரியாக போகலை, இல்லை கொஞ்சம் ஸ்பைசியான ஃபுட்டு சாப்பிட்டேன் அதனால் மோஷன் போகலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயங்களில் காலை நேரத்தில் வந்து நல்லா ஒரு இரநூறு எம்எல் தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பு, ஸோ கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. ஸோ இதை வந்து நல்லா போட்டு வந்து நம்ம கொதிக்க வச்சிடணும். ஸோ கொதிக்க வச்சுட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு ஐந்து எம்எல் அளவுக்கு உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய், ஸோ கூடவே ஒரு அரை எலுமிச்சை சாறு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் அளவுக்கு காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா ஒரு டீ குடிக்கக்கூடிய சூட்டில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மோஷன் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே போயிடும். அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாக போயிடும். ஆனால் இது யாருக்கெல்லாம் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் எனக்கு அந்த மோஷன் போகலை, ஏதாவது ஒரு ஃபுட்டு வந்து சரியாக வந்து ஒத்துக்கலை, இந்த மாதிரியான சமயங்களில் இதை எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து மலச்சிக்கல் மாதிரி இருக்குது, அடுத்த நாள் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, ஹார்ட் மோஷன்ஸாக இருக்குது அப்படின்னா நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பு கலந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு மோஷன் போகணும். ஏன்னா இந்த இந்துப்புக்கு வந்து நம்மளுடைய மோஷனை வந்து இலக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சிலர் வந்து எப்பவுமே வந்து எனக்கு மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம இரவு நேரத்தில் கடுக்காய் சூர்ணம். ஸோ கடுக்காய் சூர்ணம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த கடுக்காயை வந்து நீங்கள் அப்படியே வந்து சூர்ணமாக எடுத்துக்கிறத விட அதை வந்து கஷாயமாக்கி நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா கடுக்காய் நல்ல துவர்ப்பு தன்மை உடையது. ஒரு சிலருக்கு வறட்சி தன்மையை வந்து உருவாக்குச்சு அப்படின்னா வாதத்தை அதிகரித்து மூட்டுகளில் வந்து வலி உண்டாக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடி, அதை வந்து நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அது கூட ஒரு ஐந்து எம்எல் வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது மோஷன் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போகும். அதே மாதிரி நிலவாகை சூர்ணம். ஸோ முக்கியமாக அந்த நான் சர்க்கரை நோயாளிகள் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அந்த பெரிஸ்டால்சிஸ் மூமெண்ட்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு அந்த வாயு வந்து வெளியேறாது. ஸோ ஏப்பமாகவும் வெளியேறாது. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஃப்ளாட்டலன்ஸாகவும் வந்து போகாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நிலவாகை நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். அது கூட ஓமம், கடுக்காய்த்தோல், நெல்லி வெற்றல். ஸோ இது எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா செரிமானமும் நல்லாயிருக்கும், அதிகப்படியான கேஸும் வந்து ரிலீஸ் ஆகும், அதே மாதிரி மோஷனும் வந்து ஃப்ரீயாக போகும். இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவு ரொம்ப கம்மியாக தான் எடுத்துப்பாங்க. இதனால் மலச்சிக்கல் வந்து உண்டாகும். ஸோ அதே மாதிரி பாடியும் ரொம்ப டயர்டாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, சத்து குறைபாடுகளும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பாடியை டீடாக்ஸ் பண்ணுற மாதிரி கொய்யா இலை கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். அது வந்து பாடியும் டீக்ஸ் டீடாக்ஸ் பண்ணும், அதே மாதிரி மோஷனையும் ஃப்ரீயாக போக வைக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொய்யா இலை, ஸோ அதை வந்து நல்லா ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி அது கூட ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பு கலந்து வந்து நம்ம காலை நேரத்தில் வந்து எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் டைமில் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு மோஷன் நல்லா ஃப்ரீயாக போயிடும். அந்த மனச்சிக்கலால் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறது, இல்லை சப்கான்சியஸ் மைண்ட்லேயே சில விஷயங்கள் வந்து நமக்கு ஸ்டோர் ஆகிருக்கு, இதனால் மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா அதற்கு நம்ம ஒரு நல்ல கவுன்சிலிங் எடுத்துக்கிறது. முதல்ல நமக்கு அந்த பிரச்சனை இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறமா ஒரு நல்ல கவுன்சிலிங் எடுத்துக்கிறது, தியான பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள், இதற்குன்னு சில வந்து யோகா பயிற்சிகள்லாம் வந்து இருக்குது. அந்த பயிற்சிகளெல்லாம் நம்ம வந்து பண்ணும் பொழுது அது நாளடைவில் அந்த மலச்சிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் சரியாயிடும்.
ஓகே. பொதுவா சொல்றதே ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வந்து மலம் கழிக்கணும், காலையும் மாலையும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆமாம்.
இப்போ ஒரு சிலவங்களுக்கு constipation மாதிரியான பிரச்சனை இருக்கும்போது தொடர்ந்து அவங்களால மலம் கழிக்க முடியல, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், இந்த மாதிரி மலம் வந்து உடம்புலயே தங்குறதுனால வேற என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் டாக்டர்?
ம் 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 ஸோ மலச்சிக்கல் இருந்தது அப்படின்னாலே உடம்புல வாதத்தோட தன்மை அதிகமாக இருக்கும். இது ஒரு கழிவு, அது வெளியேறியே ஆகணும். ஸோ அந்த மாதிரி உடம்புல தங்குது அப்படின்னா நமக்கு உடம்புல வாதத்தோட தன்மை அதிகமாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு constipation வரும்பொழுதெல்லாம் எனக்கு மூட்டு வலி அதிகமாகுது டாக்டர், அதே மாதிரி வந்து எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து நம்ம காமனாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். தூக்கமின்மையும் கூட வரும். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு சரியான தூக்கமே இல்லை, வந்து இடையில இடையில வந்து விழிப்பு வந்துட்டே இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலும் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபுல்லாக மோஷன் எனக்கு போகலை, மோஷன் போகிறேன் ஆனால் ஃபுல்லாக வெளியான மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு தூக்கமின்மையும் வந்து இருக்கும். எதனால் அப்படின்னா நம்ம குடலில் கழிவு தங்குது அப்படின்னாலே நம்மளுடைய மூளைக்கு வந்து சிக்னல் போய்கிட்டே இருக்கும், இதை எப்படியாவது நீ வெளியேற்று அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ வந்து நல்லா கூட நம்மளை தூங்க விடாது. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலே வந்து நமக்கு தூக்கமின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். இன்னொன்று, மலச்சிக்கல் அப்படிங்கிறது நிறைய நோய்களுக்கு ஆரம்ப ஒரு புள்ளியாக இருக்கும். ரொம்ப நாளாக நமக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஸோ ரொம்ப ஹார்ட் மோஷன்ஸ் இருந்ததுன்னா ஆனல் ஃபிஷர் வரலாம், மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம். இன்னொன்று, ஸோ மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னாலே வந்து ஒருத்தருக்கு ஒரு ஆக்டிவான பர்சனாகவே இருக்க முடியாது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு எப்போவுமே வந்து ரொம்ப டயர்டாகவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட வந்து அந்த மாற்றங்கள் இருக்கும். நாளடைவில் வந்து இது டயபெட்டிஸ் மாதிரியான பிரச்சனைக்கோ இல்லை வந்து ரத்த அழுத்தம் மாதிரியான பெரிய நோய்களுக்குமே இது ஒரு ஆரம்ப கட்டமாக வந்து இருக்கும். ஸோ சிம்பிளாக அவங்களுக்கு தூக்கமின்மை மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து ஆரம்பித்து ரத்த அழுத்தம் வரைக்குமே இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். இன்னொன்று, இதய சம்பந்தமான நோயாளிகளுக்கு மலச்சிக்கல் எப்போவுமே இருக்கக்கூடாது. அவங்க வந்து ரொம்ப புஷ் பண்ணி மோஷன் போகிறாங்கன்னா அதுவும் வந்து ஹார்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயினை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் மலச்சிக்கல் வந்து வராமல் தடுத்துக்கிறது நல்லது.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிலவங்களுக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டா மோஷன் போன ஒரு திருப்தியே இருக்காது, திரும்ப திரும்ப போகணுன்ற மாதிரி அர்ஜ் எல்லாம் இருக்கும்.
ம் ஆமாம். ம்
இது எதனால ஏற்படுது டாக்டர்?
அவங்களுடைய செரிமான சக்தி கம்மியாக இருக்குது. சிலர் வந்து ரொம்ப டிப்பிக்கலாக சொல்லுவாங்க, நான் மோஷன் போனேன்னா என்ன சாப்பிட்டேனோ அந்த மாதிரியான பொருட்கள் கூட வந்து நான் பார்க்குறேன், ஃபுல்லாக வந்து டைஜஸ்ட் ஆன மாதிரியான இது ஒரு தன்மை இல்லை அப்படின்னு. இது வந்து செரிமான சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த மோஷன் வந்து ஃபுல்லாக வந்து போகாது. அப்படி இருக்குது அப்படின்னா வந்து அவங்க அந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ காலை நேரத்தில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர், அது கூட வந்து ஒரு டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வயிற்றுல வந்து அந்த செரிமானத்துக்கு தேவையான அந்த சக்தி வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது ஓரளவுக்கு மோஷன் வந்து நல்லா செரிமானமாகி முழுவதுமாக வெளியாகும். இன்னும் சிலருக்கு வந்து அவங்க அந்த காலை நேரத்தில் அதுக்கான ப்ராப்பரான டைம் கொடுக்கல, இல்லை வந்து ஆன்சைட்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் முழுவதுமாக மோஷன் வெளியே போகாது. எப்போவுமே ஒரு பதட்டத்தோடயே இருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த ரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய நோயாளிகள், சரியான தூக்கம் இல்லாத நோயாளிகள், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாக மோஷன் போன ஒரு உணர்வே வந்து இருக்காது. இது வந்து ஆன்சைட்டி ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் காலை நேரத்தில் ஜீரக தண்ணி குடிக்கலாம். ஸோ காலை நேரத்தில் வந்து எழுந்த உடனே ஒரு, ஏன்னா ஜீரகம் வந்து மனதையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு நல்லா தண்ணியோடு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அந்த டீ வந்து காலையில் வந்து குடிக்கும் பொழுது அவங்களுக்கு மோஷன் வந்து முழுவதுமாக வந்து வெளியாயிடும். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளும் சரியாகும்.
ஓகே, நீங்க சொன்னீங்க காலையில ஆப்பிள் சீடர் வினிகர் வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
அண்ட் கடைசியா நம்ம பேசும்போது கூட கல்லீரல் சார்ந்த விஷயங்களுக்கு டீடாக்ஸ் பத்தி நம்ம பேசும்போது நீங்க எலுமிச்சை சாறுல இந்துப்பு கலந்து எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம். ம் ம் ம்
அண்ட் நேயர்கள் வந்து அதை பார்த்துட்டு காலையில வெறும் வயிற்றுல வந்து நீங்க லெமன் ஜூஸ் குடிக்க சொல்றீங்களே, அல்சர் வந்துடாதா, இந்த மாதிரி சந்தேகங்கள் வந்து தொடர்ந்து கேட்குறாங்க.
ம் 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 ம்
அண்ட் ஆப்பிள் சீடர் வினிகரும் ஒரு வகையான ஒரு ஆசிட் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சுடு தண்ணியோட கலந்து காலை நேரங்களில் எடுக்கிறது நிஜமாவே வந்து அல்சர் கிரியேட் பண்ணுமா டாக்டர்?
ஆமாம். ம் இப்போது அல்சர் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு சரியான புரிதல் வேணும். அல்சர் அப்படிங்கிறது நம்ம வயிற்றில் ஒரு புண்ணு உண்டாகிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு வந்து இன்டைஜஷன் தான் இருக்குது. அதை தான் அல்சர்ன்னு நம்ம வந்து தவறுதலாக எடுத்துக்கிறோம். எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் அல்சர் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான வயிற்று வலி இருக்கும். நீங்கள் வந்து காரம் சாப்பிட்டீங்கனாலே உங்களால் வந்து தாங்க முடியாது. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமாயிடுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பசி வந்து சரியாக எடுக்க மாட்டேங்குது. ஒரு எண்ணெய் பொரிச்ச உணவுகளோ இல்லை எண்ணெய் சேர்ந்த உணவுகளோ வந்து நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வயிறு வந்து ரொம்ப பெருசாகிடுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் வந்து செரிமான கோளாறுகளாகவும் அல்சராகவும் தொடர்ந்து வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட தன்மை வந்து குறைஞ்சு போயிடுது. இந்த அமிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிஹெச் வந்து இருக்கும். இந்த பிஹெச் வந்து எதனால் குறைஞ்சு போயிடுது அப்படின்னா, நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபுட் எடுத்துக்கிறது, நம்ம அல்சருக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய சில மாத்திரைகள், அசிடிட்டிக்கும் அல்சர் சம்மந்தமாக அல்சர் மாத்திரைகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அசிடிட்டிக்கும் நம்ம அந்த மாத்திரைகள் தான் எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர் மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கும் போது அந்த அமிலத்தோட தன்மை குறைஞ்சிருது. இதுதான் இன்டைஜஷனுக்கும் நம்ம உடம்புல வந்து தொடர்ந்து கழிவுகள் தங்குறதுக்கும் ஒரு ரீசன். அதை சரி பண்ணுறதுக்கு எலுமிச்சை சாறு ரொம்பவே நல்லது.
எலுமிச்சை சாறு வந்து அந்த எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் நம்ம பாடியில் வந்து அது பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அசிடிக் நேச்சராக இருந்தாலும் கூட அது கூட வந்து நீங்கள் இந்துப்பு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது அது உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தை வந்து பொட்டன்ஷியேட் தான் பண்ணுமே ஒழிய அல்சரை கிரியேட் பண்ணாது. அதே மாதிரி தான் ஆப்பிள் சைடர் வினிகரும். ஆப்பிள் சைடர் வினிகரை வந்து நீங்கள் வெது வெதுப்பாக நீங்கள் தண்ணீரோட சேர்த்து வந்து எடுத்துக்கும் பொழுது உங்கள் அமிலத்தை வந்து அதை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணி உங்களுக்கு செரிமான சக்தியை கொடுத்து வயிற்றில் வந்து அந்த கழிவுகள் தங்காமல் உங்களுக்கு வெளியேற்றுமே ஒழிய அல்சர் வந்து உங்களுக்கு உருவாக்காது. ஆனால் அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். நீங்கள் அதை பார்த்து பயப்படும் பொழுது தான் வந்து எல்லாருமே வந்து அது அல்சர் உருவாக்குமோன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் இஞ்சியும். காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காயின்னு சொல்லுவாங்க. இஞ்சி சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே எல்லாருமே வந்து அல்சர் வந்துருந்தான் பயப்படுவாங்க. அப்படி இல்லை, அந்த இஞ்சியை வந்து தேன் கலந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லா சிகிச்சை முறைகளுமே வந்து கூட ஒரு அனுபானத்தோடு சேர்த்து தான் நம்ம சொல்லியிருப்போம். இப்போ எலுமிச்சை இந்துப்போட சேர்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆப்பிள் சைடர் வினிகரை வந்து தண்ணீர் நல்லா சேர்த்து டைலூட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் நீங்கள் இஞ்சியை வந்து தேன் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முறைகளில் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அல்சர் வராது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப தெளிவான விளக்கம் நினைக்கிறேன். ஏன்னா பார்க்குற நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்தது, காலையில காரமான பொருட்கள் ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டா கண்டிப்பா அல்சர் வந்துருமா அப்படின்ற கேள்வி இருக்கும்.
ம் ஆமாம். ஆ
ஸோ அதற்கு தெளிவான ஒரு விளக்கம் நினைக்கிறேன். ஸோ constipation பத்தி ஒரு தெளிவான விளக்கம். ஏன்னா அது வந்து உடல் சார்ந்த பிரச்சனை மட்டும் கிடையாது, மனம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் கூட அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி சரண்யா.